அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா மண்டபத்துக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக நம்மளோட கவிதை மன்னரோட சந்தேகத்தை தீர்த்துடும். அப்படின்னா அந்த 50,000 ரூபா பரிசு நமக்கே தான். ஆ, என்னது இவ்வளோ கவிஞர்கள் இருக்காங்க? பரிசு தொகை 50,000 ஆச்சு. அதனால தான் எல்லாரும் படையெடுத்து வந்திருக்காங்க. பார்ப்போம் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கான்னு.
Later.
என்னது, யாரோட கவிதையுமே மன்னரோட சந்தேகத்தை போக்கலை. இப்போ நாம் மட்டும்தானேயா இருக்கோம். <laughs> எந்த ஒரு கவிஞரும் என்னுடைய சந்தேகத்தை தீர்க்கவில்லை. கடைசியாக நீ ஒருவன் மட்டும்தான் இருக்கிறாய். நீயாவது என் சந்தேகத்தை போக்குவாயா என்று பார்ப்போம். எங்கே உமது கவிதையை படியுங்கள் பார்க்கலாம். படிக்கின்றேன் மன்னா, படிக்கின்றேன். மன்னா, சந்தோஷம் என்பது நம்மிடம் கிடையவே கிடையாது. அதை நாம் நம் மனதுக்கு பிடித்தவரிடம்தான் கொடுத்து வைத்திருக்கிறோம். ஆகவேதான் மனதுக்கு பிடித்த அவரை பார்த்தவுடனே நாம் சிரித்துவிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். ஆஹா, அற்புதம், எக்ஸலண்ட். சந்தோஷம் பற்றிய எனது சந்தேகம் தீர்ந்து விட்டது. இந்த கவிஞன் சொன்னது முற்றிலும் உண்மைதான். சந்தோஷம் என்பது நம்மிடம் இல்லை, நம் மனதுக்கு பிடித்தவரிடம்தான் அதை கொடுத்து வைத்திருக்கிறோம். அற்புதம், அருமை. அறிவித்தபடி பரிசு தொகை 50,000-த்தை இந்த கவிஞனுக்கே கொடுத்து விடுங்கள். ஆஹா, நம்ம கவிதை மன்னரோட சந்தேகத்தை போக்கிருச்சு. நமக்கு 50,000 ரூபா பரிசு. பரிசு தொகையை வாங்கினதும் ஒரு நல்ல ஜவுளி கடைக்கு போய் நாலு ஜட்டி எடுக்கணும். ஆமாம் மன்னா, பரிசை செக்காவோ டிடியாவோ கொடுத்துறாதீங்க. எனக்கு பேங்கில் அக்கௌண்ட் கிடையாது. அதனால் கேஷாகவே கொடுத்துருங்க. உனது விருப்பப்படியே பணமாகவே பெற்றுக்கொள். இதோ பெற்றுக்கொள் 50,000 ரூபாயை. ஆஹா, இது வரைக்கும் நம்ம 500 ரூபாயை கூட பார்த்ததில்ல. 50,000 ரூபாய் இப்போ நமக்கு கிடைக்க போகுது ஐயா. கொடுங்க மன்னா, கொடுங்க. அந்த 50,000-த்தை என் கையில் கொடுங்க. மன்னா, சற்று பொறுங்கள். யார் அது? ஐயா கவிஞரே, சற்று இப்படி வருகிறீர்களா? ஏப்பா இருப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டு கவிதை சொல்லி மன்னர் பணம் கொடுக்குற நேரத்தில் வந்து கூப்பிடுறியா? பணத்தை வாங்கிட்டு வர்றேன். மன்னா, பரிசை கொடுக்காதீர்கள், சற்று பொறுங்கள். ஆஹா, பணத்தை வாங்குற நேரத்தில் பக்காவாக கேட்டை போட்டான் ஐயா. ஆமாம், பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறாய்? அவர்தான் இந்த அவையின் தலைமை புலவர். ஆஹா, இவர் தலைமை புலவர் இல்லை, தலைவலி புலவர். ஏப்பா, ஏன் மன்னரை பணம் கொடுக்க வேணாம்னு சொன்ன? இது உன்னுடைய சொந்த கவிதை தானா? பின்ன ஸ்டுடியோவில் யாராச்சும் எழுதி கொடுத்து அதையா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கவிதை உன்னுடையது அல்ல. அதை நான் நிரூபிக்கவா? ஆஹா, நாம் சுட்டது தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. தலைமை புலவரே, ஏன் இந்த கவிஞருக்கு 50,000 கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்? அரசே, மூணு வேளை மூக்கு பிடிக்க தின்னுட்டு அந்த புறத்தில் ராணி கூட ஜல்சா பண்ணுறதை விட்டுட்டு எதுக்கியா சந்தோஷம் அப்படி இப்படின்னு நீ தமுக்கடிச்ச? பொழுதே போகவில்லை, அதனால்தான் இப்படி ஒரு போட்டியை அறிவித்தேன்.
நீ பாட்டுக்கு பொழுது போகலன்னு தம் கடிச்சிட்ட. ஆனால் இவன் நான் ஒரு வார பத்திரிக்கையில் எழுதின கவிதையை சுதி மாறாமல் சுட்டுட்டு வந்து இங்கே நான் தான் எழுதினேன்னு கப்சா விடுறான்.
ஆஹா, கவிதை இவனோடதா? எழுதுனவங்கிட்டயே வந்து மாட்டிக்கிட்டேன் ஐயா. ம், எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான்.
One hour later.
ஒரு வழியாக அங்கேருந்து தப்பிச்சு மண்டபத்துக்கு வந்தாச்சு. எனக்கு வேணும், எனக்கு வேணும், குண்டக்க மண்டக்க துரத்தி ஏடா உடமா அடிக்கிற மாதிரியே இருக்குது ஐயா. இனிமே நம்ம எந்த கவிதையை எடுத்துகிட்டு போனாலும் எழுதுனதா இல்லை சுட்டதான்லையா கேட்பாங்க.
புலவரே.
ஆ, என்னது அவன் குரல் மாதிரியே கேட்குது? ஆஹா, அவனே தான்.
ஆமாம், அரசரோட 100 கால் மண்டபத்திலிருந்து நீ ஏன் நாலு கால் பாய்ச்சல்ல சொல்லிக்காம ஜூட் விட்ட?
ஏப்பா, பரிசே இல்லைன்னு ஆயிடுச்சு. இதில் சொல்லிட்டு வந்தா என்ன, சொல்லாமல் வந்தா என்ன?
யாராவது தமுக்கடிச்சா உடனே என் கவிதையை சுட்டுடுவியா? ம், ஆமாம், கரெக்டாக ஏன் என்னோட கவிதையை நீ சுட்டுட்டு வந்த?
இதெல்லாம் என்னோட கெட்ட நேரம்.
நீ திருடிட்டு பழிய நேரத்து மேலே போடுறியா?
பழி போடலையா, பழிக்கு ஆளாகி நிற்கிற.
நீ மொத்தமாக 8 தப்பு பண்ணியிருக்க. என்னோட கவிதையை சுட்டது, அதை எடுத்துட்டு மண்டபத்துக்கு வந்தது, அந்த கவிதையை ஏன் முன்னாலேயே அரசர்கிட்ட படித்து காட்டினது, என்னோட கவிதைக்கு நீ பணம் வாங்க ட்ரை பண்ணது, மன்னரை ஏமாத்துனது, அது மட்டும் இல்லாமல் என்னையும் ஏமாத்துனது, இப்படி ஒட்டு மொத்தமாக நீ 8 தப்பு பண்ணியிருக்க.
ஏப்பா, எல்லாமே ஒரே தப்பு தானப்பா. நீ செக்ஷன் செக்ஷனாக பிரித்து அதை 8 தப்பாக்கிட்டியேப்பா.
அதிகமாக பேசினா 8 தப்புங்கிறது எக்கு தப்பாயிடும்.
பேச மாட்டேயா, பேசவே மாட்டேன்.
என்னோட கவிதையை சுட்டதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஏப்பா, இனிமே நான் கவிதையே எழுத மாட்டேன், போதுமா?
இந்தா 25,000 ரூபா.
எதுக்குப்பா இந்த பணம் எனக்கு?
நான் சுட்ட அதே கவிதையை நீயும் சுட்ட பாரு, அதுக்காகத்தான் இந்த பணம். இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.